அடிக்கடி கண்ணாடியை பார்த்துக்குங்க. இப்படி நான் சொல்லும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது வேலையெல்லாம் விட்டு கண்ணாடி பார்க்க சொல்றாங்களே. எதுக்காகனா பல நேரங்கள்ல நம்மை அறியாமலேயே நமக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் நம்ம முகத்துல பிரதிபலிக்கும். அந்த முகம் என்பது மனதை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தானே. அதனால என்ன ஆகுதுன்னா, நம்மை அறியாமல் உள்ளுக்குள்ள வருத்தங்கள், கவலைகள், கோபதாபங்கள் ஓடும்போது முகத்திலையும் அந்த எக்ஸ்பிரஷன் தான் இருக்கும். அப்போ நம்ம எங்கேயாவது அப்படி போகும்போது வீட்லயும் சரி வேற எங்க இருந்தாலும் ஒரு கண்ணாடி இருந்துன்னா சட்டுன்னு திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ ஆச்சரியமா இருக்கும். உங்க முகத்தை நீங்க எவ்வளோ இறுக்கமா வச்சிருக்கீங்கன்னு அப்பதான் தெரியும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஜென்ரலாக நம்ம ஒரு மாலுக்கு போகிறோம், ஒரு பப்ளிக் டாய்லெட் இருக்கும், அங்கே வராங்க இல்லையா, வரும்போது அப்படி பார்க்கும்போது அப்படியே ஒரு இறுக்கமாக கிருகிருகிருன்னு வருவாங்க. அது கண்ணாடியை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா முகத்தில் லைட்டாக ஒரு ஸ்மைல் வந்துடும். ஏன்னா நம்ம முகத்தை பார்க்கும்போது நமக்கே தெரியும், எப்படியா இருந்தாலும் ஒரு ஸ்மைல் இருந்தால் அந்த முகம் அழகாக இருக்கும். ஒரு புன் சிரிப்புங்கிறது நிச்சயமாக தேவை. ஒரு அழகான எக்ஸ்பிரஷன் நம்ம எல்லாராலையும் வச்சுக்க முடியும். அந்த கோபம் மனசுல இருந்தாலும் அது முகத்துல எந்நேரம் கடுகு வெடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அடிக்கடி கண்ணாடியை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களே உங்களை கரெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால கொஞ்சம் அடிக்கடி கண்ணாடியை பாருங்க, அடிக்கடி புன்முறுவல் பூக்கவும் பழகிக்குங்க.